ஆனால் 100% இருந்த அவன் வீரம் 98% இறங்கி 98% இருந்த அவன் காமம் 100% உயர்த்து. அதனாலதானே வீரம் பழுதுபட்டு போச்சேன்னு கவலை இல்லை, ஜானகி என்ன நினைப்பான்னு கவலை வந்துருச்சு. அப்ப முதலிடத்தில் இருந்த வீரத்தை இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்து விட்டு இரண்டாவது இடத்தில் இருந்த இவன் காமத்தை முதலிடத்திற்கு தூக்கினான். காமம் வந்துட்டாலே ஞானம் இருக்காதே அங்க. காமம் வந்த உடனே ஞானம் அழிய தலைப்படுகிறது. ஞானம் அழிந்து விட்டது என்றால் இவன் அழிவை சந்திக்க வேண்டிய நேரம் வருகிறது. அதுதானே முதல் நாள் யுத்தத்துல நடந்தது. இருந்தாலும் தோற்று உள்ள போனா, அரண்மனைக்குள்ள போனா, ஆனால் மனது என்ன நினைத்தது பாருங்கள், பரவாயில்லை, தோற்றுத்தான் போனேன் பரவாயில்லை, சீதை என்னை எள்ளித்தான் நகையாடி இருப்பாள் பரவாயில்லை, இருந்தாலும் மனதை தேற்றிக் கொண்டான். அது என்ன என்றால், போயினி தெரிவதென்னே, போயினி தெரிவதென்னே, பொறையினால் உலகம் போலும் வேயனத் தகையதோழி ராகவன் மேனி நோக்கி தீயன சேவகச் செய்கை கண்டால் நாயன தகுதுமன்றே காமனும் நாமும் எல்லாம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஆற்றல் மிகுந்த அந்த வில்லாற்றலை கண்ணால் பார்த்தேன். அந்த வில்லாற்றலை பார்க்கும் போதல்லவா எனக்கு புரிகிறது, அந்த ராகவனின், சீதாதேவியின் கணவனான அந்த ராகவனின் அபூர்வமான அந்த சேவகச் செய்கை, அந்த வில்லாற்றல், அவன் அம்பு தொடுக்கிற அழகு, அவன் நாணேற்றுகிற சிறப்பு, அவனுடைய வில் திறம், இதை பார்க்கும் போதல்லவா எனக்கு புரிகிறது. நாசம் எனக்கு வந்து வாசலில் நிற்கும் போது கூட நான் ஒரு நல்ல பகையை பெற்றிருக்கிறேன் என்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்கிறது என்று பேசினான் பாருங்கள். சண்டை வந்திருக்கிறது, வீரனோடு மோதிட வேண்டிய சரிக்கு சமமான ஒரு வீரனை சந்திக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்று அந்த தோல்விக்குள்ளேயும் ஒரு சமாதானம் கண்டுபிடிக்க முயற்சி செய்தான். போயினி தெரிவதென்னே, பொறையினால் உலகம் போலும் வேயனத் தகையதோழி ராகவன் மேனி நோக்கி என்றானே, அந்த அபூர்வமான கற்பனைக்குள் தன்னுடைய வீரத்தை இன்னும் அதிகப்படுத்திக் கொண்டு நாளை களத்திலாவது வெல்ல முழுமூச்சோடு முயற்சி செய்வேன் என்று சங்கல்பம் பண்ணி கொண்டான். ராமாயணத்தில் ராவணன் என்கிற ஒரு அபூர்வமான ஒரு மகோன்னதமான ஒரு கதாபாத்திரம். தோற்றால் ஒரு வீரன் தளர்ச்சி அடைவான், தோற்றால் ஒரு வீரன் விரக்தி அடைவான், தோற்றால் ஒரு வீரன் சஞ்சலப்படுவான். ஆனால் ராமாயணத்தின் எதிர்கதை தலைவனான ராவணன் மட்டும்தான் தோற்க தோற்க வீரத்தை தோண்டி தோண்டி விளைய வைத்துக் கொண்டிருந்தவன். தோல்வியினால் சோர்ந்து போகாமல் தோற்க தோற்க தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டி காட்டுகிற ஒரு தகைமையோடு அவன் இருந்தான் என்பது ராவணனுடைய பெரும் சிறப்பு. முதல் நாள் யுத்தத்தில் வீழ்ந்து படுகிற நிலைமைக்கு வந்தான், தோல்வியை தழுவுகிற நிலைமைக்கு வந்தான்.
ராமனிடத்தில் தோற்று போகிற நிலைமைக்கு வந்த பிறகும் அரண்மனையில் போய் ஆறச் சிந்தித்தான். நாளை களத்தில் யாரை இறக்கலாம் என்பதுதான் அவனுடைய சிந்தனையாக இருந்ததை தவிர, ராமனிடத்தில் தோற்று போய் அபகரணம் பண்ணி வைத்திருக்கிற சீதையை மீண்டும் திருப்பி கொடுத்து விடலாம் என்கிற மறுபரிசீலனைக்கு ராவணனிடத்தில் இடமே இல்லை. யார் பிரிந்து சென்றால் என்ன, வீடணன் போனால் என்ன, யார் பிரிந்து சென்றால் என்ன, முதல் நாள் யுத்தத்தில் தோற்று தோல்வியை தழுவினால் என்ன, அபகரணம் பண்ணி வைத்திருக்கிற சீதையை எந்த காரணம் கொண்டும் விடுவதில்லை. எப்பேற்பட்ட அஸ்திரமாக இருந்தாலும் சந்தித்தே தீருவேன். நாளை இந்த தோல்வியை எப்படி வெற்றியாக்கலாம் என்கிற சிந்தனையோடு அரண்மனைக்குள் புகுந்தான் என்று முதல் நாள் யுத்தத்தை கம்பன் நிறைவு செய்கின்றான். இன்றைய பகுதி விபீஷணனுக்கு சரணாகதி தந்த அபூர்வமான பகுதி. கம்பன் நமக்கு பாடம் சொல்லுகிறான். சர்வலோக சரண்யனான பகவானுடைய திருவடிகளை, சரணாரவிந்தங்களை பற்றுங்கள் என்று. ராவணனைப் போல் எவ்வளவு ஆற்றலும் அதீதமான வீரமும் உடையவர்களாக இருந்தாலும் அதர்மமான வழியில் போகிற போது அந்த வீரமும் விதிர்விதிர்த்து போக வேண்டிய நிலைமையை சென்று அடைகிறது என்கிற ஒரு பாடமும் இந்த முதல் நாள் யுத்தத்தின் மூலமாக கம்பனால் நமக்கு தரப்படுகிறது என்று சொல்லி இந்த ஏழாவது பகுதியை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். நாளை ராவணகுமாரனான இந்திரஜித்தனை பற்றிய கதை, மேகநாதனை பற்றிய கதை நீங்கள் இன்று போல் நாளையும் வந்து கேட்டு இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய தமிழிசை சங்கத்து பெருமக்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொண்டு, பொறுமை காத்து இந்த நிகழ்வை இவ்வளவு நேரமாக செவிமடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றியும் வணக்கமும் பாலித்து கரங்குவித்து நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.